கைலாசாவிற்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. இன்று நவம்பர் 13ஆம் தேதி மதுரை உயர்நீதிமன்றம் கைலாசா ராஜபாளையம் நிலம் சம்பந்தப்பட்ட வழக்கில் கைலாசாவிற்கே நிலம் சொந்தமானது என்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. கடந்த பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி ராஜபாளையம் துணை ஆட்சியர் பிறப்பித்த உத்தரவு, அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பகவான் ஸ்ரீ நித்யானந்த பரமசிவம் அவர்களுடைய சன்னியாசிகள் கைலாசாவின் நிலத்திலிருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட வேண்டும் என்று சட்டவிரோதமான உத்தரவை பிறப்பித்தார்கள். இன்று மதுரை உயர்நீதிமன்றம் அந்த துணை ஆட்சியர் பிறப்பித்த சட்டவிரோதமான உத்தரவை ரத்து செய்து ஆணை பிறப்பித்திருக்கிறார்கள். இதன் மூலமாக கைலாசா ராஜபாளையம் நிலம் கைலாசாவிற்கே சொந்தமானது என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இது 17 ஆண்டுகள் தொடர்ந்து நடந்த போராட்டத்திற்கு பிறகு கைலாசாவிற்கு கிடைத்த வெற்றி. 17 ஆண்டுகள் இந்து விரோத தீய சக்திகள் அங்கிருந்த சன்னியாசிகளுக்கு கொலை மிரட்டல் விடுத்து பெண் சன்னியாசிகளை மானபங்கப்படுத்தி இருக்கிறார்கள், குழந்தைகளை கடத்தி இருக்கிறார்கள், சொத்தை அபகரித்திருக்கிறார்கள். அங்கிருந்து நம்முடைய இந்து ஆலயங்களை, தெய்வ விக்கிரகங்களை அடித்து நொறுக்கி இருக்கிறார்கள். அங்கு இயற்கை விவசாயம் நடந்து கொண்டிருந்ததை தடுத்து நிறுத்தியிருக்கிறார்கள். கோஷாலைகள், குருகுலம் போன்ற சனாதன இந்து தர்மத்தின் வாழ்க்கை முறையை தடுத்து நிறுத்தியிருக்கிறார்கள். இத்துணை தாக்குதல்களையும் தாங்கி பகவான் ஸ்ரீ நித்யானந்த பரமசிவம் அவர்களினுடைய அருளாசியாலும் அவர்களினுடைய சக்தியாலும் இன்று இந்த அத்துணை தாக்குதல்களையும் தாங்கி நின்று பகவான் அவர்களினுடைய பேர் அருளால் கைலாசாவிற்கு வெற்றி கிடைத்துள்ளது. நம்ம எல்லாருக்கும் இருக்கிற கேள்வி, ஏன் தொடர்ந்து கைலாசாவையும், அதாவது பகவான் அவர்கள் மீதும் தொடர்ந்து தாக்குதல் நடத்துறாங்க? இதற்கான ஒரே பதில், பகவான் ஸ்ரீ நித்யானந்த பரமசிவம் அவர்கள் சனாதன இந்து தர்மத்தை மீண்டும் வாழ்க்கை முறையாக வாழ்வதற்கான கைலாசத்தை உருவாக்குவதன் மூலமாக சனாதன இந்து தர்மத்தின் மறுமலர்ச்சியை உருவாக்கி இருக்காங்க. கைலாசா ராஜபாளையத்துல தொடர்ந்து பகவான் 2003ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை பகவான் செய்திருக்கின்ற சனாதன இந்து தர்மத்தின் வாழ்க்கை முறையாக அவர்கள் செய்திருக்கின்ற சேவை, அங்கு அண்ணாலயம் அமைத்தல், கோஷாலை குருகுலம் அமைத்தல், இந்து ஆலயங்கள் அமைத்தல், மக்களுக்கு நேரடியாக தியான வகுப்பின் மூலமாகவும் தியான சிகிச்சையின் மூலமாகவும் அவர்களுக்கு இந்த பரமசிவ சக்தியையும் பரமசிவ ஞானத்தையும் வழங்கியிருக்கிறார்கள். இந்து விரோத தீய கும்பல்கள் எப்படியாவது இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற ஒரே தீய நோக்கத்தில் கைலாசா ராஜபாளையத்தின் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்தினாங்க. இந்த அத்துணை தாக்குதல்களையும் தாங்கிக் கொண்டு பகவான் அவர்களினுடைய பேரருளால் இன்று கைலாசாவிற்கு கிடைத்த வெற்றியை நாம் பார்க்கின்றோம். பகவான் சொல்லுவாங்க, அதாவது நாம தர்மத்தை வாழ்ந்தோம்னா தர்மம் நம்மை காக்கும்.
தர்மோ ரக்ஷதி ரக்ஷிதக. நாம் தர்மத்தை வாழ்றதன் மூலமா இந்த தர்மம் நம்மை காத்திருக்கின்றது. இன்று கைலாசா ராஜபாளையத்திற்கு கிடைத்த இந்த வெற்றியின் மூலமாக நம்ம எல்லாருமே அனுபவமாக பார்க்கின்றோம். நாம எல்லாரும் சனாதன இந்து தர்மத்தை நாமும் வாழ்ந்து உலக மக்கள் எல்லோருக்கும் இந்த சனாதன இந்து தர்மத்தை வாழ்க்கை முறையாக அளிப்போம். பகவான் ஸ்ரீ நித்யானந்த பரமசிவம் அவர்களினுடைய முழுமையான ஆசீர்வாதமும் அவர்களினுடைய பேரருள் நம் எல்லோருக்கும் நேரடியாக இருக்கின்றது என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கின்றோம். Nithyanandam.